ஈரான்ல அஞ்சு புள்ளி அஞ்சு மேக்னிடியூட் அளவுல இன்னைக்கு ஒரு நிலநடுக்கம், நேத்து நாலு புள்ளி மூணு அளவுல ஒரு நிலநடுக்கம்னு சொல்லிட்டு ஒரு இருபத்தி நாலு மணி நேர டைம் ஃப்ரேம்ல இரண்டு நிலநடுக்கங்கள் தெஹ்ரானுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பகுதிகளில் உணரப்பட்டிருக்கு. இது எந்த மாதிரி ஒரு பிரச்சனை இஸ்ரேலை கிளப்பிருச்சுன்னா அவ்வளவுதான், இஸ்ரேலோட கதை முடிய போகுதா, ஈரான் அணு ஆயுதங்களை சோதனை பண்ணிட்டாங்களா, இந்த நிலநடுக்கம் எதனால ஏற்பட்டதுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட புரளிகள், பொய்யான செய்திகள் இந்த இடத்துல வந்துட்டு இருந்துச்சு. காரணம், அந்த இடத்துல நிலநடுக்கம் ஏற்பட்டதுக்கு உண்மையான காரணமா சொல்லப்படுது இந்த சைஸ்மிக் ஆக்டிவிட்டின்னு சொல்லுவாங்கல்ல, பூமியோட அந்த கண்ட தகடுகள் நகரக்கூடிய ஒரு நிகழ்வு, அதனால ஏற்பட்டதான் கன்ஃபார்ம் பண்ணிருக்காங்க. ஆனா இந்த அளவுக்கு ஒரு ப்ரொபகண்டாவை இஸ்ரேல் பண்ணக்கூடிய ஒரு காரணம் என்ன? ஏன்னா ஈரான் கிட்ட இருக்கக்கூடிய வெப்பன் சிஸ்டம்ஸை அதிக அளவு இஸ்ரேல் பெருசா பேச மாட்டாங்க. ஆனா அப்படிப்பட்ட ஈரான்ல நடந்த ஒரு சம்பவத்தை இவங்க இந்த அளவுக்கு பெருசா பேசியிருக்காங்கன்னா அதுக்கு பின்னாடி ஏகப்பட்ட தகவல் நடந்திருக்கும்ல, அது எல்லாத்தையும் இந்த ஒரு பதிவுல பார்த்துடலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் K Tamil Pokkisham T P Trendings. Underground nuclear test. பொதுவாக ஒரு நாடு அணு ஆயுதத்தை உருவாக்கிட்டு இருக்காங்க, இல்ல அணு ஆயுதத்தை உருவாக்கி முடிச்சுட்டு யாருக்கும் தெரியாம அதை சோதனை பண்ணணும். அப்படி சோதனை பண்ணி முடிச்சாதான் அது சக்சஸ் ஆயிடுச்சு, வெற்றி அடைஞ்சா மட்டும்தான் தன்னை ஒரு அணு ஆயுத நாடா யாராலையும் காமிச்சுக்க முடியும். இதுக்கு உதாரணமா இந்தியா, பாகிஸ்தான் அவங்க அணு ஆயுதத்தை எட்டுன ஒரு கதையை சொல்லலாம். ஏன்னா அமெரிக்கா, ரஷ்யா போன்ற இரண்டு நாடுகள் அணு ஆயுதத்துல ஆதிக்கம் செலுத்தக்கூடிய ஒரு நாடுகள். அணு ஆயுதத்தோட விளைவு எந்த அளவுக்கு இருக்குன்றது தெரியும். ஸோ அப்படி இருக்கக்கூடிய ஒரு நிலைமையில யாருக்கிட்டையும் அவ்வளவு ஈஸியா அணு ஆயுதங்கள் போயிடக்கூடாது. அதுவும் குறிப்பா மிடில் ஈஸ்டோட ஸ்டெபிலிட்டியை கெடுக்கிற மாதிரி ஈரான் கிட்ட அணு ஆயுதங்கள் போகக்கூடாதுன்றதுல முக்கியமா இருப்பாங்க. ஸோ இந்தியாவுக்கும் சரி, இப்ப இருக்கக்கூடிய ஈரானுக்கும் சரி, அமெரிக்காவுக்கு தெரிஞ்சு அணு ஆயுதங்களை உற்பத்தி பண்ணணும்னா அந்த இடத்துல முடியாத ஒரு காரியமா தான் மாறிடும். அதையும் மீறி நீங்க வெப்பன் கிரேட்ஸ் யுரேனியமை உருவாக்கிட்டீங்க, யுரேனியம் அந்த அளவுக்கு சுத்திகரிச்சு ஒரு அணு ஆயுதத்தை தயாரிச்சிட்டீங்கனாலும் அதை பூமிக்கு கீழே மட்டும் தான் வச்சு டெஸ்ட் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி பூமிக்கு கீழே நடக்கக்கூடிய அந்த அணு ஆயுத சோதனைன்றது ஒரு பெரிய எர்த்குவேக்கே அந்த இடத்துல கிரியேட் பண்ணும். ஏன் நம்ம இந்தியா இந்த இடத்துல அணு ஆயுதத்தை டெஸ்ட் பண்ணப்போ பாகிஸ்தானோட பல பகுதிகளில் நிலநடுக்கமானது உருவாக்கப்பட்டுச்சு. ஸோ அப்படி இருக்கப்போ ஈரான்ல ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த நிலநடுக்கத்துக்கும் இந்த அணு ஆயுத சோதனைக்கு ஏதாச்சும் சம்மந்தம் இருக்கான்னு கேட்டீங்கன்னா ரெண்டுத்துக்கும் பாசிபிளான ஒரு சினாரியோன்றது இந்த இடத்துல கிடையாது. இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடியது முழுக்க முழுக்க ப்ரொபகண்டா மட்டும்தான். அதுக்கு காரணம் மெயினா இந்த நிலநடுக்கம்ன்றது ஏற்படுது இல்ல அணு ஆயுத சோதனை செய்யறப்போ, அது மேக்சிமம் ரிக்டர் அளவுக்குள்ள இந்த நிலநடுக்கத்தை அளக்கக்கூடிய அந்த அளவுக்குள்ள ரெண்டு புள்ளி அஞ்சுல இருந்து மூணு புள்ளி எட்டு இல்ல ஒன்பதுக்குள்ளதான் பதிவாகும். அதாவது அந்த அணு ஆயுதம் வெடிக்கக்கூடிய அந்த தன்மையை பொறுத்தனது. இப்ப ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த நிலநடுக்கம்ன்றது அஞ்சு புள்ளி அஞ்சாவும் அதுக்கு முன்னாடி ஏற்பட்டது நாலு புள்ளி நாலு, சில இடங்கள்ல நாலு புள்ளி ஒன்பது வரைக்கும் பதிவாயிருக்குன்னு சொல்றாங்க. சோ அப்படி பார்த்தோன்னா நாலுன்ற இடத்துல சில கிரைட்டீரியாஸ் ஆனது மேட்ச் ஆகுது. அதுக்கு இதுக்கு ஏதாச்சும் சம்மந்தம் இருக்கான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ஏன்னா இது ரெண்டுமே ஆவரேஜா ஒன்பது கிலோமீட்டர்கள் ஆழத்துல, பூமியோட மேற்பரப்புல இருந்து ஒன்பது கிலோமீட்டர்கள் ஆழத்துல இந்த நிலநடுக்கமானது உணரப்பட்டிருக்கு. ஆனா இது வரைக்கும் பூமிக்கு கீழே ஒரு அணு ஆயுதமானது வெடிக்க வைக்கப்பட்டிருக்குன்னா அந்த ரெக்கார்டு இப்போ வரைக்கும் ரஷ்யா கிட்ட தான் இருக்கு. தரையோட மேற்பரப்புல இருந்து இரண்டாயிரத்தி நூறு மீட்டர்கள் சைபீரிய காடுகளில் வச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் ரஷ்யா இந்த அணு ஆயுதத்தை வெடிக்க வச்சிருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் பூமிக்கு கீழே இவ்வளவு ஆழத்துல யாராலையும் ஒரு அணு ஆயுதம்ன்றது வெடிக்கப்பட வைக்கல. ஸோ இந்த பத்து கிலோமீட்டர் ஆழம்ன்றது ஆல்மோஸ்ட் இம்பாசிபிளான ஒரு விஷயம். நார்மலா இந்த மாதிரி அண்டர் கிரவுண்ட்ல அணு ஆயுத சோதனைகள் நடத்தப்படுறப்போ அதுக்கு முன்னாடி ஏகப்பட்ட விஷயங்களை அலசி ஆராய்வாங்க. ஏன்னா பூமியில ஒரு ஆயிரம் மீட்டர் இல்ல ஒரு ஐநூறு மீட்டர் தொலைவுக்கு ஒரு பெரிய ட்ரில்லை நீங்க போட்டுட்டு அதுக்கு கீழே அணு ஆயுதத்தை வச்சு வெடிக்கிறப்போ ஏற்படக்கூடிய அந்த எக்ஸ்ப்ளோஷனால கீழே இருக்க ஒட்டுமொத்த பாறையும் உருகிடும். அப்படி எப்படி சொல்றது, இந்த தீப்பிழம்புன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இந்த எரிமலை குழம்பு மாதிரி ஒட்டு மொத்தமா உருகி அந்த இடத்துல ஒரு வேக்கம் ஸ்பேஸை கிரியேட் பண்ணிடும். அப்படி கிரியேட் ஆகக்கூடிய அந்த இடம் உடனடியாக கூல் பண்ணப்படணும். இதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா, பூமியோட ஈரத்தன்மை ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு அதிகமாக இருக்க பகுதியில் தான், ஏன்னா அது உடனடியாக கூல் ஆகியாகணும். அப்படி இல்லைன்னா அந்த வெடிப்பு ஏற்பட்ட பகுதியை சுத்தி அந்த பூமியானது அப்படியே உள்வாங்கி கீழே இருக்கக்கூடிய பகுதி எம்டி ஆச்சுன்னா மேல இருக்க மண் இறங்கிடும்ல, அந்த மாதிரி ஒரு பிரச்சனையானது ஏற்படும். அதே மாதிரி இவங்க அணு ஆயுத சோதனை செய்யக்கூடிய இடத்துல பெரிய கிரவுண்ட் வாட்டர் ரிசர்வ்ன்றதும் இருக்கக்கூடாது. அதனாலதான் பெரும்பான்மையான நாடுகள் பாலைவன பகுதிகளையும் நிறைய எந்த ஒரு ரிசோர்சஸும் இல்லாத பகுதிகளில் இந்த அணு ஆயுத சோதனைகளை நடத்துவாங்க. ஸோ அப்படி பார்க்குற ஈரான் கிட்ட ஒத்துழைக்கிறதுக்கு தேவையான இடங்கள், ஏன்னா அங்க இருக்கக்கூடிய பெரும்பான்மையான இடங்கள் இந்த அணு ஆயுத சோதனை நடத்துறதுக்கு ஏற்ற ஒரு இடமா இருந்தாலும் இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில அவங்க கிட்ட அணு ஆயுதம் இல்லாதனால, அதுவும் இந்த அளவுக்கு அதிக ஆழத்துல இந்த ஒரு நிலநடுக்கம்ன்றது ஏற்படுக்கிறதுனால இது அணு ஆயுத சோதனை இல்லைன்ற ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்ல, இஸ்ரேலோட மீடியாஸ் ஏன் இந்த அளவுக்கு பெருசா பேசணும் அந்த ஒரு கேள்வி இருக்குல்ல. ஒன்றும் இல்லைங்க, இது ஒரு பெரிய ஒரு எப்படி சொல்றது, இப்படி பண்ண வேண்டிய ஒரு விஷயத்தை இப்படி கொண்டு வர மாதிரி தான் இருக்கும். மெயினா என்னன்னா, இஸ்ரேலுக்கு ஈரான் கிட்ட அணு ஆயுதம் போகக்கூடாது. இஸ்ரேலுக்கு ஈரான் கிட்ட அணு ஆயுதம் போறது எந்த அளவுக்கு பெரிய பிரச்சனையோ அதை விட ரொம்ப பெரிய விஷயம் அமெரிக்காவுக்கு இந்த இடத்துல இருக்கு. அமெரிக்காவுக்கு இதுல என்னப்பா சம்பந்தம்? அமெரிக்கா யூதர்களுக்கு சப்போர்ட்டா இருப்பாங்க, இல்ல இஸ்ரேலுக்கு சப்போர்ட்டா தான் இருப்பாங்க. ஈரானை இந்த இடத்துல ஏன் அவங்க இந்த அளவுக்கு ஹேட் பண்றாங்க, இல்ல டைரக்டா அவங்களோட பாம்பர்ஸை கொண்டு வந்து ஏன் இந்த இடத்துல இறக்கி சண்டை போடுற அளவுக்கு அமெரிக்கா இந்த இடத்துல முயற்சிகள் பண்ணிட்டு இருக்கான்ற கேள்வி பல பேருக்கு இருந்திருக்கும். சிம்பிளா ஒரு லாஜிக்கை சொல்லணும், புரிஞ்சுக்கோங்க. இப்போ வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் இருக்கு. வெஸ்டர்ன் கண்ட்ரிஸோட முடிசூடா மன்னன் இல்லைன்னா இப்போதைக்கு அவங்க அத்தனை பேரையும் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கிறது அமெரிக்கான்னு சொல்லக்கூடிய ஒற்றை நாடு தான். அப்படியே ஈஸ்டர்ன் சைடு வந்தோன்னா ரஷ்யா இருக்காங்க, சீனா இருக்காங்க, இவங்களை சுத்தி ஒரு நிறைய பொலிட்டிக்ஸ் ஓடிட்டு இருக்கு. ஏஷியன் கான்டினென்ட் வரப்போ இந்த ரெண்டு பேரும் அடிச்சுக்கிற நிலைமையில இருந்துட்டு இருப்பாங்க. ஸோ அப்படி பாக்குறப்போ உலகத்தோட மோஸ்ட் இன்ஃபுளுன்ஷியல் நாடா அமெரிக்கா இருந்துட்டு இருக்காங்க. ஆனா இந்த அமெரிக்காவோட இந்த இன்ஃபுளுன்ஸ் கேம் இருக்குல்ல, இதுக்கு முக்கியமான இரண்டு பகுதிகளானது இருக்கு. புவியியல் ரீதியா பார்த்தோன்னா ஒன்னு ஆப்பிரிக்கா, இன்னொன்னு மிடில் ஈஸ்ட். ஆப்பிரிக்காவோட வளமும் மிடில் ஈஸ்ட்ல இருக்கக்கூடிய ஆயில் வெல்த்தும் அமெரிக்கான்னு சொல்லக்கூடிய அந்த இயந்திரம் இயங்குறதுக்கு ரொம்ப இன்றியமையாத ஒரு ஃபியூவல். இப்போ ஆப்பிரிக்கன் கான்டினென்ட்றது கொஞ்சம் கொஞ்சமா விழிச்சுக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த இடத்துல ரஷ்யாவோட இன்ஃபுளுன்ஸும் சீனாவோட இன்ஃபுளுன்ஸும் அதிகமாயிட்டு இருக்கு. அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு anti American and anti western mind செட்ன்றது உருவாக ஆரம்பிச்சிருச்சு. எவ்வளவு நாள் தாண்டா எங்களை அடிமைப்படுத்தி வச்சிருப்பீங்க? ஆப்பிரிக்கான்னு சொல்லக்கூடிய ஒரு கண்டம் மினரல்ஸ் ரிச்சான ஒரு கண்டம், அந்த இடத்துல இல்லாத ஒரு செல்வமே கிடையாது. ஆனா அப்படி இருந்தும் அங்க இருக்கக்கூடிய மக்கள் படிப்பறிவு இல்லாம ஏழ்மையா ரொம்ப வறுமையில வாடிட்டு இருக்காங்க. பசி பஞ்சம் பட்டினின்றது அந்த அளவுக்கு இருக்கு. ஸோ அங்க இருக்கக்கூடிய எங்க கிட்ட இருக்க எல்லாத்தையும் நீ எடுத்துக்கிற, ஆனா எனக்கு தேவையானது எதையும் நீ கொடுக்கலன்றப்போ அங்க அமெரிக்காவுக்கு எதிரான ஒரு மைண்ட் செட் இருந்திருக்கு. ஸோ எப்போ வேணா அமெரிக்காவுக்கு ஆப்பிரிக்கன் கான்டினென்ட்ல இருக்கக்கூடிய அந்த கிரிப்புன்றது நழுவும். அமெரிக்காவுக்கும் சரி, யூரோப்பியன் யூனியன்ல இருக்கக்கூடிய நாடுகளுக்கும் சரி, குறிப்பா பிரான்ஸுக்கு. அப்படி இருக்கப்போ மிடில் ஈஸ்ட்ல இவங்களோட பிடியை இவங்க தளர்த்தக்கூடாது. போன வீடியோல நான் ஒரு விஷயத்த சொல்லியிருப்பேன், இந்த மாதிரி செக்யூரிட்டி கேரண்டி கொடுக்கறதுக்காக ஒரு பில்லியன் செலவு பண்ணி கத்தார் ஒரு பேஸையே அமெரிக்காவுக்கு கட்டி கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ அமெரிக்காவோட பவர் எப்படி ப்ரொஜெக்ட் ஆகும்னா, என்கிட்ட பெரிய ராணுவம் இருக்கு, என்கிட்ட ஆயிரக்கணக்கான அணு ஆயுத ஏவுகணைகள் இருக்கு, அணு ஆயுதங்கள் இருக்கு. ஸோ இப்போ உன்னோட நாட்டுக்கு இன்னொரு நாட்டுக்கு பிரச்சனைனா நான் உனக்காக வந்து நிற்பேன். அப்படி இருக்கப்போ எனக்கு நீ இதெல்லாம் செய்யணும்னு சொல்லிட்டு பல நாடுகள்ல அவங்களோட ஆயில் உற்பத்தியில கை வைக்கிறது, இல்ல அவங்க கிட்ட இருந்து ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ்ல வாங்கி இவங்க வெளியில வைக்கிறதுன்னு சொல்லிட்டு மிடில் ஈஸ்ட்ல அமெரிக்காவோட ஆயில் பிசினஸ்ன்றது ரொம்பவும் அமோகமா போயிட்டு இருக்கும். ஸோ இவங்களோட முக்கியமான ஒரு காரணம் என்ன, செக்யூரிட்டியை கொடுக்கறது. நான் பவர்ஃபுல்லான நாடு, என்கிட்ட அணு ஆயுதம் இருக்கு, நான் உனக்கு செக்யூரிட்டி கொடுக்குறேன்னு. மற்ற எந்த நாடுகள்கிட்டயும் அணு ஆயுதம் கிடையாது. இப்போ ஈரானோட கைக்கு அணு ஆயுதம்ன்றது வந்துருச்சுன்னா இந்த பிடிப்பு இருக்குல்ல, அமெரிக்காவோட மிடில் ஈஸ்ட் பிடிப்பு, அது கொஞ்சம் கொஞ்சமா கை நழுவி போக ஆரம்பிச்சிடும். இவங்களால அதை கிரிப்பா பிடிக்க முடியாது. அதுக்கு தான் அமெரிக்கா பயப்படுறாங்க. அது எப்படி ப்ரோ ஒரு நாட்டுக்கிட்ட நியூக்ளியர் வெப்பன்ஸ் வந்துருச்சுன்னா அமெரிக்காவோட கிரிப்புன்றது கம்ப்ளீட்டா போயிடுமா, என்ன லாஜிக் ப்ரோ இதுன்னு நீங்க கேட்கலாம், இல்ல ஏதோ சும்மா சொல்றன்ற மாதிரி நினைக்கலாம். அதுதான் கிடையாது. மிடில் ஈஸ்ட்டை பொறுத்த வரைக்கும், அப்படி இல்லைன்னா இந்த பர்ஷியன் கல்ஃப், இதை சுத்தி இருக்கக்கூடிய பகுதி, அரபு நாடுகள், இதுல ஈரானுக்கு இருக்கக்கூடிய அளவுக்கு இன்ஃப்ளூயன்ஸ்ன்றது வேற எந்த ஒரு நாட்டுக்கும் கிடையாது. அதுக்கு மெயினான காரணம் என்னன்னா, மற்ற எல்லா நாடுகளும் அமெரிக்கா சொல்றதை கேட்கறது இல்ல அமெரிக்கா சொல்றதை செய்யறதுன்னு சொல்லிட்டு அவங்க எல்லாம் ஒரே சைட்ல நின்றுட்டு இருக்காங்க. இது அத்தனை பேரையும் கவுண்டர் பண்ற மாதிரி ஈரான் இந்த இடத்துல பல ப்ராக்ஸி அமைப்புகளையும் நிறைய நாடுகள்ல இவங்களுக்கான இன்ஃபுளுன்ஸை உருவாக்கி வச்சதுக்கு மட்டும் இல்லாம ஏகப்பட்ட ஆயில் ரிசர்வ்ன்றதும் உலகத்தோட மிகப்பெரிய நேச்சுரல் கேஸ் ரிசர்வ்ன்றது இவங்க கிட்ட இருக்கு. இப்ப நாளைக்கே பவர் ஆனது ஷிஃப்ட் ஆகுது, ஈரான் கிட்ட அணு ஆயுதங்கள் வந்துருச்சுன்னா மற்ற நாடுகளுக்கு ஈரான் செக்யூரிட்டி கொடுக்கக்கூடிய ஒரு நிலைமை வரும். அப்படி இருக்கப்போ அமெரிக்காவோட பிசினஸ்ன்றது இந்த இடத்துல தடைப்படுத்தப்படும். ப்ராக்டிக்கலா சொல்லணும்னா பயம் காட்டி அமெரிக்கா எனக்கு நீ சப்போர்ட் பண்ணல, இல்ல நான் வந்து உனக்கு செக்யூரிட்டி கேரண்டி கொடுக்கலனா ஈரான் உன்னை அடிச்சிருவாங்க. அப்படி ஈரான் அடிக்கலையா உன்னோட எதிரி நாடு ஏதாச்சும் இருக்கும், இல்ல உனக்குள்ளேயே உன்னோட நாட்டுக்கு எதிரான சில அமைப்புகள் இருக்கும், அவங்க உன்னை அடிச்சிருவாங்கன்னு சொல்லி நடத்தக்கூடிய அந்த பய அரசியல்ன்றது இந்த இடத்துல எடுபடாம போயிடும். அது மட்டும் இல்ல, ஈரான் கிட்ட நியூக்ளியர் வெப்பன்ஸ் வந்துருச்சுன்னா ரஷ்யாவும் சீனாவும் அவங்களோட ஆதிக்கத்தை மிடில் ஈஸ்ட்ல அதிகப்படுத்துவாங்க. இன்னைக்கு நிலைமைக்கு ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அமெரிக்காவோட இன்ஃபுளுன்ஸ்ன்றது கண்டிப்பா மிடில் ஈஸ்ட்ல கிடையாது. எகிப்து முதற்கொண்டு இருக்கக்கூடிய பெரும்பான்மையான அரபு நாடுகளும் சரி, முஸ்லீம் நாடுகளும் சரி, ரஷ்யாவுக்கு தான் ஆதரவா இருந்தாங்க சோவியத் யூனியனோட அந்த வீழ்ச்சிக்கு முன்னாடி வரைக்கும். ஆனா எப்ப சோவியத் யூனியன் வீழ்ந்ததோ, ரஷ்யா ஒரு நல்ல நிலைமையில இல்ல, இதுக்கப்புறம் அவங்களால உதவ முடியாதுன்னு தெரிஞ்சாங்களோ அன்னைக்கே ரஷ்யாவோட கிரிப்புன்றது இந்த இடத்துல மொத்தமா போயிடுச்சு. இதுக்கு உதாரணமா பல போர்களை சொல்லலாம். இஸ்ரேலுக்கும் அரபு நாடுகளுக்கும் ஏற்பட்ட அந்த போர்களோட வரலாறு நீங்க எடுத்து பாத்தீங்கன்னாலே இஸ்ரேல் விசஸ் சோவியத் எக்யூப்மெண்ட்ன்ற மாதிரி தான் வரும். எதிரில் இஸ்ரேலுக்கு எதிர்க்கக்கூடிய அத்தனை நாடுகளும் சோவியத்தோட எக்யூப்மெண்ட்ஸ் வச்சிருப்பாங்க, சோவியத்தோட க்ளோசஸ்ட் அலையா இருப்பாங்க. ஆனா அந்த கிரிப் எல்லாம் லூஸ் ஆனதுக்கு பின்னாடி சோவியத் யூனியனோட வீழ்ச்சி மட்டும் கிடையாது, அமெரிக்காவோட இவ்வளோ பெரிய ஒரு பொலிட்டிக்கல் கேமும் இருக்கு. ஸோ இந்த இடத்துல ஈரான் கிட்ட நியூக்ளியர் வெப்பன்ஸ் வந்துருச்சுன்னா அந்த கிரிப்பை ரஷ்யாவால திரும்பவும் இந்த இடத்துல கொண்டு வர முடியும். இதுதான் ஜியோ பொலிட்டிக்ஸ்ல இன்னைக்கு பெருசா போயிட்டு இருக்கு இந்த இஸ்ரேல் விசஸ் ஈரான் வார்னு. ஈரானு கிட்ட அணு ஆயுதங்கள் வருது இந்த இடத்துல இஸ்ரேலுக்கு மட்டும் பிரச்சனை கிடையாது, இஸ்ரேலோட எக்ஸிஸ்டனல் த்ரெட் மட்டும் கிடையாது, அமெரிக்காவோட இன்ஃப்ளூயன்ஸுக்கும் இந்த இடத்துல ஒரு என் கார்டு போட்டுருவாங்கன்றதான் அமெரிக்காவோட ஒரு பெரிய பயமா இருக்கு. சும்மா காரணமே இல்லாம அமெரிக்கா இந்த ஒரு வாரில் இன்வால்வ் ஆக மாட்டாங்க. அவங்க இந்த அளவுக்கு இன்ஃப்ளூயன்ஸோட உள்ள வரணும்னு ட்ரை பண்றாங்க. இல்ல ஈரானோட இந்த நியூக்ளியர் ப்ரோக்ராமை கம்ப்ளீட்டா டிஸ்ட்ராய் பண்ணாங்கன்னா அதுக்கு பின்னாடி இந்த ஒரு பெரிய ரீசனும் இருக்கு. ஸோ இந்த வீடியோ பத்தி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோ இப்போ மதுரை வந்து விடுபடுறது உங்கள் எல்லாருக்கும்.